என்னம்மா?
நம்ம மகனை பார்க்காம போறீங்களே.
மகன் அழைத்து வா.
ஆமாங்க, நம்ம பிள்ளைக்கு பேர் கூட வச்சிருக்கீங்க.
பெயரா?
ஆமாங்க, அப்பு குட்டின்னு வச்சிருக்கீங்க.
என்ன பெயர் வைத்திருக்கிறாய்? செல்லமாக அப்புக்குட்டி அழைத்து வா, பார்க்க வேண்டும்.
செல்லம்மா. என் செல்லம், என் செல்லவாணி, என் தங்கவாணி, என் பட்டுவாணி, என் ராஜாவாணி.
அம்மா
என்னப்பா
பல்லா குட்டி சொல்லுங்க.
என் பட்டு குஞ்சு ராஜா இது.
குஞ்சு சொல்லாதண்ணா.
சரி செல்லம், ஆமா பால் அடிப்பானியா?
ம் பால் அடிப்பானுமா?
ஐயோ ஐயோ, அது வாங்கி வைக்கூடாதுப்பா.
அப்போம்மா தவறியா போறியா?
வாங்கி வாங்கி வைக்கூடாது. அம்மா அப்படி சொல்லக்கூடாது தங்கம், சரியா?
சரி மாமா, என்ன என்ன சொல்ற?
அப்பா வந்துக்கிறாரு.
எந்தப்பா?
எந்த அப்பா? ஒரு அப்பா தான் இருக்கிறது. எத்தனை அப்பா இருக்கிறான்?
இல்ல மூணு அப்பா இருக்கிறாரு, அதுல ரெண்டு அப்பா.
ஆ என்ன சொல்றேன், என்னது இது? ஐயோ
அம்மா இது மூக்கு துவச்சிக்கிறதுக்காக வச்சுக்கிறோம்மா.
அது கூட இவ்வளோ நீட்டாடா, என்ன பாம்பு மாரி.
இது இது இந்த பூ வந்து தீனாக்கு வாங்கி வச்சேன்.
தீனாக்கா? சரி சரி.
அவ
என்ன லவ் பண்றியா?
ஆமா
ஐயோ, லவ்ல இந்த வயசுல பண்ணக்கூடாது.
பரவாயில்ல போம்மா, நான் அவளை வச்சுக்கிறேன்.
அவதாரம் அப்பா வந்துக்கிறார் வெளிநாட்டுக்கு வா.
ராஜிவா.
அப்பா போயிட்டு டேடின்னு கூப்பிடணும்.
ஆ சரிம்மா.
போ போ. என்னங்க புள்ள?
டாடி அம்மா அம்மா அப்பா ஓடுறாருமா.
ஏய் கலாவதி, யார் இவன்?
என்னங்க புள்ள? நம்ம மகங்க. நீ பெத்த மகன், உனக்கு பிறந்தது
அப்பா ஆ உன் கூடப்பா.
இல்ல.
யார் அந்த வேலை செய்யறது?
நான் தான்ப்பா உன் கூடப்பா.
என்ன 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 இது? நான் தான்டா. ஏய், உங்கள் மகன்.
சத்தியமா உன் கூடப்பா.
ஏய்,
என்னங்க குழந்தைக்கு மழலை வாய் மழலை வாயிச்சுங்க, எப்படிதாங்க பேசுவான்?
குழந்தைய வளர்த்துறது அழகு அழகு பாத்தியா? ஒரு மழை வாய்ஸ்.
பா உன் புள்ளப்பா.
எப்பா டேய், அந்த வேலையை செய்யறியா நீ? டேய் விளையாடுறா நாயே.
உன் புள்ள சொல்ற சரியா என் தங்கம்?
உன் உன் புள்ளப்பா. ஆ அதாம்மா.
ஏய்
நீ சொல்ல வேணாம், அப்படி சொல்லாதே.
வீட்டுக்காரர் எங்க போயிட்டாரு?
பெட்டிக்காரர் எங்க போய்க்கிறாரு?
போகிறாரு.
என்னங்க நம்ம மகன் அப்படி பார்த்தா
ஏய்
கலை என்பர்களே, இந்த இனிய நல்ல நேரத்தில் புளிமையூர் கிராமத்தை சேர்ந்த பரசுராமன் குடும்பத்தினர் மன்றத்தை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்று வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
நானே போர் வரணும் பத்தேன்.
அன்னாருக்கு மனமார்ந்த நன்றி. வணக்கம்.
ஜெயம் ஜெயம். என்னங்க நீங்க பாக்குறது நானே போர் வரும் பத்த மாதிரி இருக்குது.
கலாவதி,
ஏன் சந்தேகப்படுறீங்க?
நான் கடவுள் தான் பத்தேன்.
நீங்க ஏன் சந்தேகப்படுறீங்க?
தளபதியாரே. ஏய் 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 கலாவதி, அவரை பார்த்து நைனா இருக்கிறாரே.
அம்மா அம்மா அப்பா அம்மா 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 எனக்கு ரெண்டு அப்பா அம்மா.
என்னடா
இவருக்கு முன்னாடி இவருக்கு பின்னாடி.
ஆஹா இவரு முன்னாடி அவர் பின்னாடி.
ஒரு அப்பா தாண்டா,
அம்மா ரெண்டு அப்பா அம்மா எனக்கு.
ஒரு அப்பாடா.
ஏய் தளபதியாரே,
இவர்தான் உங்க தந்தை.
சந்தேகப்படாதீங்க.
என்ன உரைக்கிறான் இவன்?
நீங்கள் அயல்நாடு சென்று விட்டீர்கள்.
ஆமா,
சின்னஞ்சிறு குழந்தையிலிருந்து நான் அல்லவா வளர்த்தேன்.
ஏப்பால லட்சம் குழந்தையிலே களிமணி ஊத்தி வளர்த்துருக்கணும் இவனை.
நான் மார் மீது தோல் மீது போட்டு வளர்த்தல, அதனால என் அப்பா
வளர்த்த பாசத்தில் அப்பா என்று அழைக்கிறான்.
அங்கிள் அங்கிள்
அப்பா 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 என்று அழைத்து பழகி கொண்டு விட்டார்.
இல்ல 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 அம்மா அம்மா அம்மா, அந்த பம்ப் செட் ஓரமா ஒரு தூக்கி போனாரு.
அங்கிள்
என்னத்துக்கு?
நான் சொல்லுவாங்க.
டேய்
பம்ப் ரிப்பேர் பண்ண வந்தாங்கடா.
டேய், அது மூஞ்சி பத்தி எப்படி கடவுள் மூஞ்சி.
சத்தியமா உன் போலப்பா.
என்னங்க அந்த பம்ப்
அப்பா என்னப்பா பண்ற? இங்க என்ன பண்ற?
இங்க
இது ஒரு அவதாரம்.
அங்க அம்மா பாத்ரூம்ல குளிச்சுன்னு இருக்குது. பாவாடை காண ஜாக்கெட் காண, நீங்க என்ன கடலை போடுங்கிற?
அப்படின்னா
பாவாடை காணுமா எங்க அம்மா? அது இவரு எங்கேயோ எடுத்து வச்சுக்கிறாரு.
உங்க அம்மா உங்க அம்மாளுக்கு இவருக்கு என்ன சம்பந்தம்?
எங்க அப்பா வாசி இது.
அடி தேவடியா
டேய்
பாத்தியா, வெளிநாடு போற வெளிநாடு போற வச்சுக்கிறேன் யாரையாவா?
டேய் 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 டேய்
அப்ப நான் அப்ப நான் யாருக்கு பிறந்தேன்?
அப்பா அப்பா
நான் யாருக்கு பிறந்தமா?
ஐயோ இருடா.
அந்த அவருக்கு தானே பிறந்தேன்.
இல்லடா,
அந்த புறா மூட்டை கண்ணக்காரன் அவன் தானே பிறந்தேன்.
அவனுக்கு இல்லடா, இவன் தானே உங்க அப்பா.
இல்ல
இல்ல இந்த பாரு, எங்க அப்பா என்ன மாதிரி இருக்கிறார், நீ அவரு மாதிரி இருக்கிற.
ஆமா, நான் நான் அப்பா மாதிரி. அப்பா நைனா ஏய் என்ன பத்தி வச்சுக்க வாடா.
டேய் டேய், அவரை அப்பா என்று அழைக்காதே, மாமா என்று அழைத்துக் கொள்.
அப்பா அங்க கூப்பிடுது அம்மா. நீ ஊரு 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 ஒருத்தர் பேசுகிறீ நீ?
கூப்பிட்டா
ஆ
டேய் அப்பா, யாரா அது?
டேய், உனக்கு தங்கை முறை வேண்டும். டேய், யாரவா?
நைனா
டேய் கைசாடா.
அழகா இருக்கு.
டேய், தங்கச்சி தான் சொன்னாதியா?
நைனா, நான் கட் நான் கட்டிக்கிட்டா
டேய், ஏண்டா?
கட்டி புடிச்சிட்டே முத்த கூட கொடுக்கலாம்.
டேய், தங்கச்சியாடா கட்டிக்குவ?
தங்கச்சி தானே.
பரவாயில்ல, நான் வச்சுக்கிறேன்.
என்னத்து வச்சுக்கிற? டேய்,
நம்ம நம்ம வீட்டு ஊருக்கா நம்ம ஏன்னா அது மொத்தம் தரணும், நம்மளே சாப்பிடலாம்ல.
அப்பா அம்மா இது யாரு?
செலவு இல்லை நைனா நைனா நைனா.
உனக்கு அம்மா வேண்டும், சித்தி.
சித்தி.
டேய், பார்க்க கூடாதுன்ற ஒடியாந்துற உடனே
அப்பா நானும் தங்கச்சி குளத்துல குளிச்சிருந்தோம்பா.
ஆ
ஆ நானும் நானும் துணி இல்லாம குளிச்சு, பாப்பாவை துணி இல்லாம குளிச்சுதுப்பா.
ரெண்டு பேரும் துணி இல்லாம குளிச்சீங்க.
ஆ ஆ தூக்கி எடுத்து பாம்பு வந்து
ஏய் நான் குடுத்தேன்.
டேய், மூக்க தேதல குத்துச்சு.
அவளை குத்திட்டேப்பா.
டேய், உனக்கு அதுல வேலை உனக்கு.
அவன் தான் என்ன கூப்பிட்டான் குளிக்கிறதுக்கு.
குழந்தைக்கு அடி அடி.
அவன் கொண்டாடி போறதா?
அவன் தான் கூப்பிட்டான்.
அப்பா ஆய் வச்சுப்பா.
ஐயோ
அம்மா ஆய் வச்சு மாமா.
போட போட.
போய் ரெண்டு பேரும் எதிர எதிர ரெண்டு பேரும் எதிர்க்கு எதிர் உட்காருங்க.
என்னங்க நான் நல்லா தாங்க வளர்த்தேன்.
கலாவதி, குழந்தை வளர்க்கும் முறை.
நீங்க ஒரே நாத்து அடிக்குதே. என்னடா? ஐயோ என்னது அது?
அம்மா ஏரிக்கு பின்னாடி போனோமா, ஆய் உக்காந்தா தண்ணி இல்லை, கை வச்சு ஓட்டிச்சுமா.
என்ன கர்மம்? ஐயோ ஆயிடுச்சியப்பா.
அம்மா
என்னங்க
டேய், நீ தான் கழுவணும்.
கழுவுறீங்க?
டேய், நான் கழுவ மாட்டேன்.
எவ்வளவு நாளைக்கு நானே கழுவுங்க?
அப்பா அப்பா
நீ ஒரு நாளைக்கு கழுவு.
நைனா நைனா
போடா.
அப்பா அப்பா சத்தியமா என் நாட்டை விட்டாங்க அப்பா மோந்து பாடுறான்.
அப்பா
அம்மா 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 மஞ்சள் அம்மாலா போக்குது மந்து மஞ்சா ஊத்துமா.
ஏண்டா எப்படா நான் போட வைக்க?
குழந்தை பால் குடிக்கிறாங்க, நான் குடிக்காது போ.
நைனா நான் மோந்து பாருமா.
என்னங்க குழந்தை கழுவி விடுங்க,
டேய், பால் குடிச்சியா?
ஆ பால் குடிச்சா குடிச்சுமா.
பால் குடிச்சியா?
அப்பா கை விடு பாப்பா, நான் தச்சிரும் பாப்பா.
அவனுக்கு கழுவி விடு.
கழுவி விடுங்க.
நீதான் கழுவு.
என்னங்க நீ பெத்த பிள்ளைக்கு நீ கழுவாம யாருக்கு கழுவுது? யாரு கழுவுது கேக்குறேன்.
டேய்
ஐயோ
டேய், கை மாத்தி ஒரு வர்றாங்க.
ஐயோ நைனா, இந்த கையை மாத்திட்டு தடவி நைனா.
டேய்
டேய், இப்போ டீ எடுத்து கொடுத்தார கண்ணை, அவர் பாலுக்கு பதில் வேற ஏதோ கொடுத்தாரமே.
அவர் குத்தாரு, நான் சாப்பிட்டு பேரு பெரியா அவர்.
ஏண்டா இப்படி கழுவாங்க? ஏன்டா அவசரப்பட்ட? அப்பா கழுவி பாருங்க.
பாப்பா அப்பா அருகி செஞ்சு விடுறான்.
டேய் சரி போ. அறிவு கேட்ட மூதேவி.
யாருக்கு? அம்மா
எங்கிருந்து பேசுற ஒரு நாள்
அம்மா இந்த அப்பா வாங்க டைவர்ஸ் பண்ணுமா.
ஏண்டா
டேய்
இந்த அப்பா ஆகி கை விட மாட்டேன்.
அப்பாட்ட புல்லட் வண்டி கேளு.
அப்பா புல்லட் வந்து வாங்கிக்கிறா.
டேய் அறிவு கெட்டவனே.
அப்பா புட்டு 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 போடுறது புல்லட் மோது பாரா.
டேய் அது புல்லட்ரா, புல்லட்.
சரி சரி பையன் அங்க உள்ள தீனா பாரு, அக்கா கழுவி விடு அப்போ.
அக்கா சூத்து கவு மாத்துமா உழுத்து. அப்பா சித்தப்பாக்கு தொண்டை கட்டிச்சு, நான் மோந்து பாப்பா.
மோந்து பார்க்கலாமா?
சித்தப்பா மோந்து பாருங்களா?
டேய் ஒரு மருந்து வை. கலாவதி, என் தங்கையை சந்தித்து அவளுக்கு திருமணத்தில் சம்மதமா என்று கேட்க வேண்டும்.
என்னங்க
புறப்படு போகலாம்.
மணி நெஞ்சில் நேரில் நானும் அமர்ந்து கோயிலென்று பொழுது.